வாங்கணும்.
சரி.
கிச்சிலி சம்பாங்கிற விதை நெல் எவ்வளவு உயர்ந்த நெல், அதை வாங்கி எங்க விதைக்கணும்?
ஆமா.
மதுரை சில்ல ஆளை வச்சு அதை விதைச்சு அறுவடை பண்ணி விற்கிறது.
ஏ
இங்கெல்லாம் விற்கக்கூடாது ஐயா, பொள்ளாச்சியை கொண்டு விற்க சொன்னாங்க. ஏன் பொள்ளாச்சிக்கு போய் சொன்னாங்க?
ஏன்?
மாவட்ட ஒற்றுமையை வலியுறுத்தியது. அத்தனையிலையும் ஒரு கருத்து இருந்தது. ஆனா நம்ம இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு, பள்ளிக்கூடத்துல நூறு மாணவர்கள் படிக்கிறாங்க.
சரி.
நூறு மாணவர்களுக்கு மதிப்பெண் ஆசிரியர் ஒரே மாதிரி போடுறது இல்லை, அவரவர் தகுதியை பொறுத்து.
இல்லை, படிப்பை பொறுத்துதான்.
அதனால நாடக கலைஞர்கள் ஐயாயிரம் குடும்பத்துக்கு மேல இருக்காங்க. எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரே மதிப்பு இல்லை.
இல்லை, உங்களுக்கு ஒரு மாதிரி உண்மை
உங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கு, அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மதிப்பு இருக்கு. அந்த மதிப்பு நீங்க சொன்னீங்க பாருங்க, நாடக கலைஞர்கள் தான் இந்த மக்களுக்கு சில விஷயங்களை எடுத்து சொன்னாங்க.
உண்மை.
அந்த பொறுப்பும் தகுதியும் உங்கள்ட்ட இருக்கு.
அந்த சரி,
காரணம், நீங்க வெகுஜன கலைஞன். நீங்க சொன்னா நூறு பேர் கேட்கிறாங்கன்னா அந்த இடத்துல சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்குள்ள வரணும்.
நன்றி.
அதானே சரி, அதானே நியாயம்.
உண்மை உண்மை உண்மை.
அதை செய்வேன். ஏன்னா சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்டவர்கள் நாடக கலைஞர்கள். விஸ்வநாத தாசன் ஒருத்தர் இருந்தார்ல, இன்னைக்கும் சிலை வச்சிருக்கோம்.
இருந்தாரு. இருக்கு உஸ்மான், இருக்கு.
சங்கரதாஸ் சுவாமிக்கும் சிலை இருக்கு. ஆனாலும் இத்தனை பாடுபட்ட நம்ம இன்னைக்கு பாடா படுறோம்.
உண்மை.
எதுக்கு? சரி, அது போட்டேன்,
ஏன்னா நாடு அப்படி ஆகி போச்சு.
ஆகல ஆக்கிட்டோம்.
அன்னைக்கு சாராயம் குடிச்சாங்க, சேசாம சாப்பிட்டு படுத்துருவாங்க. இன்னைக்கு அந்த தாஜ்மஹால் முணு முணுன்னே இருக்கும் போல.
இல்ல, அது என்னன்னா ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு இல்ல இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னால ஊருக்குள்ள ஒன்னு ரெண்டு பேர் தான் குடிப்பாங்க.
உள்ள ஒருவேளை பூச்சி மருந்தை கலக்குறாங்களே என்ன?
அதுவும் வெளியே தெரியாம குடிச்சிட்டு யாரும் பார்த்துட்டா அசிங்கம்னு தலையில துண்டை போட்டுட்டு படுத்து தூங்கி எந்திரிச்சு போனாங்க.
ஆ, இப்ப
இன்னைக்கு ஊருக்குள்ள ரெண்டு மூணு பேர் தான் குடிக்காம இருக்காங்க, பாக்கி எல்லாம் குடிச்சுக்கிட்டு.
கை தட்டலாம்.
தேவகோட்டையில இருந்து இப்ப வந்தேன். தேவகோட்டையில இருந்து வரும்போது பார்த்தா எங்கனங்கன எல்லாம் பாலக்கட்டை இருக்கா, அங்கன நாலு பேர் உட்கார்ந்துருக்காங்க.
தண்ணி அடிக்க.
ஆமா ஐயா, தமிழுக்காக சங்கம் வைத்தார்கள் மதுரையிலே. கடைச்சங்கம், தலைச்சங்கம், இடைச்சங்கம்னு மூணு சங்கம். தமிழுக்கு சங்கம் வச்ச மதுரையில சாராய கடை திறந்தாச்சு பெண்களுக்கு தனியாக.
ஆ.
எவ்வளவு இந்த நாட்டோட பெருமை, நம்ம தான் பெருமைப்படணும்.